சல்லியர்கள் இந்த ஒரு படம் அமேசான் பிரைம்லேயும் எம்எக்ஸ் பிளேயர்லையும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது இலங்கையில் ஒரு பக்கத்தில் போர் நடந்துக்கிட்டு இருக்கும். போர் நடந்துக்கிட்டு இருக்கும் போகும்போது அங்கே உள்ள எதிரியாக இருந்தாலும் சரி, போரில் அடிபட்ட ஆளுகளாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களின் மனிதநேயம், அவர்களுடைய முழு பங்களிப்பு இந்த ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது அந்த ஒரு காலகட்டத்தில் இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இலங்கையில் நடந்த சம்பவத்தை மையமாக வச்சு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த ஒரு காலகட்டத்தில் இப்படிலாம் ஒரு மருத்துவர்கள் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி விட்டு நமக்கு ஒரு பக்கத்தில் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இராணுவ அதிகாரி எதிரியாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு இராணுவ அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அவ்வளோ ரெண்டு இராணுவ அதிகாரிகள் காப்பாற்றக்கூடிய மருத்துவரின் வாழ்க்கையும் அவங்களோட அர்ப்பணிப்பையும் மையமாக வச்சு அந்த படத்தை நம்ம கிட்டு வந்து எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்தை தெரிவிக்க. ஏன்னா இந்த ஒரு படத்தை எடுத்ததை போல இப்படி ஒரு மருத்துவர்கள்லாம் அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்காங்களா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தில் ஹீரோயினே நம்ம சத்யா தேவி அவங்க தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர அவங்க எப்படி சொல்கிறது, ஒரு மருத்துவராக இருக்கும் போது அவங்க என்னென்ன பாடுபடுறாங்க, அவங்க எப்படி இந்த ஒரு மருத்துவ பணிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக அழகாக காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது ஒரு பார்த்து ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் மகேந்திரன் கருணாசும் ஒரு ரெண்டு பேரும் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பக்கத்தில் ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. மத்தபடி இந்த ஒரு படத்தில் மெயினாக நான் சொல்ல வேண்டியது கொஞ்சம் மேக்கிங் தான் அவ்வளோவா நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரசிக்க முடியாமல் இருக்காது. ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படம் மெயினாக பார்க்கும்போது சாங்ஸ்லேருந்து எல்லாமே ஓரளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்டில் ஸ்கோர்லாம் போட்டு அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இலங்கையில் ஒரு பக்கத்தில் நடந்த கதையை தான் ஒரு பக்கத்தில் மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படத்துக்குனா நம்ம கொஞ்சம் வரவேற்பு ஒரு பக்கத்தில் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தோட கிட்டு அவர் தான் எடுத்து கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக இதை ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.